நம்மை ஆசீர்வதிப்பவரிடத்திலே நாம் கரங்களை ஏந்துவோம். இறைவனிடத்திலே, படைத்தவரிடத்திலே நம்முடைய கரங்களை ஏந்துவோம். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், இன்னல் படும் எழும் குரலை அவன் கேட்கின்றவன், நம்முடைய எண்ணங்களை நம்முடைய இதயங்களை அவன் பார்க்கிறவன். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் இறைவனிடத்தில் வாங்க, இறைவனிடத்தில் கையேத்துங்க. நீ ஒன்று படைச்சவரே, எனக்குள்ள உங்க ஆவியை தந்து என் உயிரை கொடுத்தவரே, என் உயிரானவரே, உன்னை நான் பார்க்கிறேன், உன்னை நான் வணங்குகிறேன், உன்னை நான் முத்தம் செய்கிறேன், உன்னை அன்பு செய்ய வந்திருக்கிறேன். என் மனம் சஞ்சலப்பட்டுக் கொண்டிருக்கிறது, என் மனம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறது. இறைவா, இந்த அலைமோதுகிற மனதை, இந்த கடல் போல் கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மனதை நீ அமைதிப்படுத்தி என் மனதை நீ ஆளுகை செய் என்று நீ சொல். அதுவே பிரேயர். என் மனதை ஆட்கொள்ளும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்களை, தீய மனிதர்களை, தீய ஆவிகளை, எனக்கு எதிராக இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்தையும் நீர் அதமாக்கியருளும், அழித்து நல்ல வைப்ரேஷனை, நல்ல எனக்கு ஒரு மனப்பான்மை, நல்ல சூழ்நிலையை, நல்ல வாழ்க்கையை, அமைதியான அமெரிக்கையான ஒரு வாழ்க்கையை, அந்த ஏதேன் தோட்டத்தில் கொடுத்த அந்த செழிப்பான வாழ்க்கையை என் இதயத்திலே நீர் என்னை செய்ய அமரப்படும். என் மனராஜ்யத்தில் என்று அரசாளுகின்ற என் இறைவா, என் அரசே, உம்மை நான் வணங்குகிறேன் சொல்லுங்கள், வாழ்த்துகிறேன் சொல்லுங்கள், உம்மை போற்றுகிறேன் சொல்லுங்கள், உம்மை புகழுகிறேன் சொல்லுங்கள். என் இதயத்தில் உம்மை மட்டும்தான் நான் வைத்திருக்கிறேன், நீர் மட்டும் என் இதயத்தில் இரும், வேறு எல்லாம் இந்த உடலுக்கு வெளியே இருக்கட்டும். எல்லா உறவுகளும், எல்லா பந்தங்களும், எல்லா பாசங்களும், நான் பெத்ததும் கட்டினதும் எல்லாம் என் மனதிற்கு வெளியே, என் மனதுக்குள்ளே இருப்பவர், என் இதயத்தில் இருப்பவர் நீர் மட்டும்தான் என்று சொல்லி நீங்கள் அவரிடத்திலே உங்கள் வாழ்க்கையை ஒப்படையுங்கள். எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, இதோ இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற இந்த ஆராதனையிலே கலந்து கொள்கிற அத்தனை குடும்பங்களையும் என் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. கடல் அலை போல கொந்தளித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் தொல்லைகள், வியாதிகள், செய்வினைகள், மந்திரவாதங்கள், பில்லி சுனியங்கள், பலகீனங்கள், மரண பயத்தை கொடுத்து அச்சுறுத்தி கொண்டிருக்கும் கொடிய வியாதிகள், மரணம் அனைத்தையும் நீர் ஆளுகை செய்யும் சர்வ அதிகாரி, அனைத்தையும் உம்முடைய கட்டுப்பாட்டிலே, உம்முடைய கண்ட்ரோலிலே வைத்திருக்கின்றவர் ஆவியானவரே, கட்டுப்பாட்டின் ஆவியானவரே, கண்ட்ரோல் பண்ணுகின்றவரே, எங்கள் வாழ்க்கையில தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும், மலை போல் இருக்கக்கூடிய மலைகளையும் இப்பொழுது உம்முடைய நாமத்தினாலே தகர்ந்து போவதாக, எல்லாம் உடைந்து சிதறி போவதாக, மலைகள் உடைந்து நொறுங்கட்டும், சிதறி போகட்டும். மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், வேதனைகள் சிதறண்டு போவதாக, அழிந்து போவதாக, உம்முடைய அக்கினியினாலே எரிந்து போகட்டும். எலியா, நான் தேவனுடைய மனுஷனானால் இந்த 50 பேரை இந்த தலைவனை உம்முடைய அக்கினி எரிக்கட்டும் என்று சொன்ன பொழுது அப்படியே நெருப்பு வந்து இறங்கி அழிக்கப்பட்டது போல, எங்களுக்கு விரோதமாக எழுப்பி நிற்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், எங்களுக்கு கஷ்டங்களை, சோர்வுகளை, வேதனைகளை உண்டாக்கக்கூடிய வைப்ரேஷன்கள் எல்லாம் இப்பொழுது அழிந்து போகட்டும், எரிந்து போகட்டும். உம்முடைய அக்கினியினால் எரிக்கிறேன். எங்களுக்கு விரோதமாக, உம்முடைய ஊழியத்திற்கு, ஊழியர்களுக்கு விரோதமாக எழுப்பி நிற்கக்கூடிய எல்லா அந்தகார சக்திகளையும், வான்வெளியில் திரிகிற பொல்லாத ஆவிகளையும், விரோதமாக கூடி நிற்கின்ற கூட்டங்களையும் இயேசுவின் நாமத்தில் அதம் செய்கிறேன். Jesus ஒன்று ஸ்ரைண்டுத்தல் பிரே கால் ஃபயர் கல்மரதி அங்கி மரபு செல்வியா. கடன் பிரச்சனைகள் உடைந்து ஒன்றுமில்லாமல் போவதாக. தொழிலிலே, வியாபாரத்திலே ஆண்டவர் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிவர்த்தியாகட்டும். வியாபாரம் செழித்தோங்குவதாக, தொழில் முன்னேற்றம் அடைவதாக. தொழிலில் இருக்கக்கூடிய சகல விதமான தடைகளும், முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் இப்பொழுது உடைத்தெறிகிறேன், தகர்ந்து போகும்படியாக சொல்லுகிறேன். விவசாயத்தில் வரக்கூடிய நஷ்டங்கள், விளைச்சல், ஆண்டவரே நல்லவன் நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய பூமிகள் உமது பிள்ளைகளுடைய பூமிகளாய் மாறட்டும். நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஆடு மாடுகள் உமது பிள்ளைகளுடைய வீட்டில் பெரிய பலுகி பெருகட்டும். விவசாயத்திலே வரக்கூடிய வருமானங்களை, ஆசீர்வாதத்தை திருடுகிற, அழிக்கிற கண் திருஷ்டிகள், தீய மனிதனுடைய பார்வைகள், தீய ஆவிகள், அவருடைய கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே உம்முடைய அக்கினியினாலே எரிந்து போவதாக. இயேசுவின் நாமத்திலே எரிக்கிறேன். பலகீனப்படுத்துகிற ஆவிகள் வெளியேறுவதாக. கோபத்தின் ஆவிகள், வெறுப்பின் ஆவிகள், பகைமையின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் எரிந்து போவதாக. எங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பொறாமைகள், பொறாமையின் ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்திலே எரிக்கிறேன். கொலை வெறியின் ஆவிகளை இயேசு நாமத்தில் எரிக்கிறேன். ஆபத்துகளை, விபத்துகளை உண்டாக்குற எல்லா தீய சக்திகளும் சாத்தானுடைய கிரியைகளும் எரிந்து அழிந்து போவதாக.
உமது பிள்ளைகளுடைய பயணத்திலே உம்முடைய பாதுகாப்பை கட்டவிழ்கிறேன். உம்முடைய பராமரிப்பின் கரத்தை கட்டவிழ்கிறேன் ஐயா. பிலிப்பியர் 4:19 படி இவருடைய எல்லா குறைகளையும் நிறைவாக்குவதாக. இயேசுவே, எப்பொழுதெல்லாம் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து கரங்களை விரித்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து உம்மிடத்தில் உதவி என்று கேட்கிறார்களோ அப்பொழுது பரலோகம் ஒத்தாசை அனுப்பட்டும், தூதர்களை அனுப்பட்டும், உதவிக்கு இவர்களுக்கு தேவையான பணிவிடை ஆவிகளை அனுப்பட்டும். இவர்களுக்கு தேவையான சகல நன்மைகளும் உதவி செய்யக்கூடிய உதவியாளர்கள் மனிதர்கள் நிறைந்திருப்பார்களா, நிறைந்து வருவார்களா? எப்பொழுது இவர்கள் மனம் திரும்பி இயேசுவே உம்மை ஏற்றுக்கொண்டு நீர்தான் என்னுடைய சொத்து, நீர்தான் என் செல்வம், நீர்தான் என்னுடைய மருந்து, நீர்தான் என் மருத்துவர் என்று உம்மை ஏற்றுக்கொண்ட அதே நிமிஷத்திலிருந்து இவர்களுக்கு தேவையான உதவியாளர்கள் இந்த பூமியிலே நிறைந்திருப்பார்களா? தேவையான ஊழியர்களை நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறேன். இவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பணியாளர்களை, தூதர்களை நீர் திரளாக வைத்திருக்கிறதற்காக நன்றி சொல்லுகிறேன். பணிவிடை ஆவியர்களுக்கு பணிவிடை செய்வார்களாக. பாதம் கல்லில் இடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், உடலில் இருக்கக்கூடிய கட்டுக்கள், உடலில் இருக்கக்கூடிய வேதனைகள், வேதனையின் சங்கிலிகள் அறுந்து விழுவதாக. பிரஷர், சுகர் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போவதாக. சரீரத்தில் பலவீனப்படுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இந்த சரீரத்திற்கு வெளியேறுவதாக. வியாதியை கொண்டு வந்த பாவங்கள், பாவத்தின் கட்டுகள் அறுந்து விழுவதாக. பாவம் அறுந்து விழுகின்ற பொழுது அதனோடு வந்த வியாதிகள், வியாதியின் கட்டுகள் இப்பொழுது அறுந்து போ என்று கட்டளையிடுகிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்திலே. சரீரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் கட்டுகளையும் நீர் உடைக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் தழும்புகளால் இப்பொழுது உமது பிள்ளைகள் குணமடைவாராக. இவருடைய வியாதிகளை குணமாக்கும்படி நீர் காயப்பட்டீரப்பா. நீர் பட்ட காயங்களை வீண் போகவில்லை, நீர் சிந்திய ரத்தம் வீண் போகவில்லை. நீர் பட்ட காயத்தினாலும் சிந்திய ரத்தத்தினாலும் உச்சந்தலை மட்டும் உள்ளங்கால் மட்டும் இருக்கக்கூடிய பலகீனங்கள், வேதனைகள், வியாதிகள், கட்டுகள் இப்பொழுது அறுந்து போவது, எரிந்து போவதாக, நிர்மூலமாகி போ என்று கட்டளையிடுகிறேன். Jesus, fire, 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 fire. பரிசுத்தாவியின் அக்கினி எல்லா சாத்தானுடைய கிரியைகளையும் மந்திரவாதங்களையும் பில்லி சூனியங்களையும் செய்வினை கட்டுகளையும் மந்திரவாதத்தின் கட்டுகளையும் இப்பொழுது அறுக்கிறேன். தொழிலிலே, வியாபாரத்திலே, விவசாயத்திலே வைத்த எல்லாருக்கும் மந்திர கட்டுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் எரிந்து சாம்பலாகட்டும். வர வேண்டிய நன்மைகள் தேடி உமது பிள்ளைகளை தேடி வருவதாக. எப்பொழுது உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய பாதத்தில் அமர்ந்து கரங்களை விரித்து உம்மை தேடுகிறார்களோ அப்பொழுது இவர்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளும் உதவிகளும் பரத்திலிருந்து உமது ஜோதிகளை பிதாவினிடத்தில் வந்து இவர்களை வந்து சேர்வதாக, குடும்பத்திலே வந்து சேர்வதாக, இவருடைய வாழ்க்கையை வந்து நிரப்புவதாக. சமாதானம், தெய்வீக சமாதானம், அமைதி உமது பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். உடல் ஆரோக்கியத்தையும் மனசாந்தியை கட்டவிழ்க்கிறேன் ஐயா. உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் ரட்சிக்கவும் ஆசீர்வதிக்கவும் நீர் பெரும் விலை கொடுத்திருக்கிறீர். சிலுவையிலே ரத்தம் சிந்திருக்கிறீர், பாடுபட்டு காயப்பட்டிருக்கிறீர். அது வீண் போகவில்லை. நீர் பட்ட பாடுகள், நீர் பட்ட காயங்கள், நீர் சிந்திய ரத்தம் இப்பொழுது பலன் அளிக்கிறது, அவர்களுக்கு வாழ்வளிக்கிறது, சுகம் அளிக்கிறது, விடுதலை அளிக்கிறது, ஆறுதல் அளிக்கிறது. உடைந்து போன இருதயத்தை, காயப்பட்ட இருதயத்தினுடைய காயங்களை இப்பொழுது கட்டி குணமாக்குகிறது.
உடலில் இருக்கக்கூடிய காயங்கள் குணமடைவது போல உள்ளத்தில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய மனது காயங்களும் இப்பொழுது குணமடைவதாக, சுகமடைவதாக. ஆவி, ஆன்மா, உடல் அனைத்திலும் ஆரோக்கியம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அருளும் அந்த பிள்ளைகளை வந்து ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த பூமியில எவைகளை ஆசீர்வதிப்பாயோ அது பரலோகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த பூமியில எவைகளை சபிப்பாயோ அது பரலோகத்திலும் சபிக்கப்பட்ட வார்த்தையின்படி உம்முடைய நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, தேவசாய நிகழ்ச்சியை பார்க்கிற உமது பிள்ளைகளையும் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. இவர்கள் வாலாக இல்ல தலையா இருப்பார்களாக, கீழாக இல்ல மேலா இருப்பார்கள், கடன்காரர்களாக, கடன் வாங்குறவர்களாக இல்ல கடன் கொடுக்கிறவர்களாக இருக்கும்படி உமது பிள்ளைகளை உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமும் ஆலோசனையும் வழிநடத்தலும் துணையும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே உட்காருங்க.